ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது புதிய ஃப்ளாட்டுங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம் திருச்சி ரோடுங்க, ராமநாதபுரத்தில் இருக்குங்க. ஆன் ரோட் ப்ராஜெக்ட்டுங்க. நல்ல அருமையான அப்பார்ட்மெண்ட்டுங்க. மாடல் ஃப்ளாட் ரெடியாக இருக்குங்க. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் நம்ம அறிமுகப்படுத்துகிறோங்க. இது தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, அப்பார்ட்மெண்ட் மற்றும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி போன்ற எதாக இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாங்க. இது உங்களுடைய சே உங்களுடைய விற்பனை எதாக இருந்தாலும் நம்ம சேனலை இலவசமாகவே நம்ம பதிவு பண்ணி விற்பனை செஞ்சு கொடுக்குறோங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சி ராமநாதபுரத்தில் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இதோட மாடல் ஃப்ளாட்டு தான் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம வீடியோவாக காட்டியிருக்கோம். டூ bhk அப்பார்ட்மெண்ட்டுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆகுதுங்க. எழுபது லட்ச ரூபாயிலேருந்து ஃப்ளாட் இருக்குங்க. டூ bhk flat நல்ல அருமையான அப்பார்ட்மெண்ட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிம் இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் ஹாலுங்க, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாங்க, வாக்கிங் வேங்க, ம அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இப்போ ஜென்செட்டுங்க, பவர் பேக் சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க. இது எல்லாம் அமையப்பெற்ற ஒரு புதிய ஃப்ளாட் வந்து இன்றைக்கி உங்களுக்காக விற்பனைக்காக நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாட்டு தான் இருக்குதுங்க. ஒரு ஒரு சில ஃப்ளாட்டு தான் சேலுக்கு இருக்குதுங்க. யாருக்கு தேவைன்னாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான புதிய ஃப்ளாட்டுங்க. எல்லா விதமான அம்சங்களும் தரமான மெட்டீரியல்ஸ் போட்டு செய்யப்பட்ட ஒரு அருமையான ஃப்ளாட்டு தான் இன்றைக்கி நம்ம விற்பனைக்காக உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மாடல் ஃப்ளாட் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கோங்க. டூ bhk மாடல் ஃப்ளாட் காட்டியிருக்கோம். உங்களுக்கு த்ரீ bhk வேணாலும் சேலுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கா நீங்கள் வாங்குகிற ஃப்ளாட்டுக்கு உண்டான கார் பார்க்கிங் கீழே கிடச்சிருங்க. பா பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டே ஒரு நல்ல ஒரு மெயின் ரோடு விசஸ் விசபிளில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நம்ம BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்த்துட்ருப்பீங்க, இல்லை ஒரு நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம்னு பார்த்துட்ருப்பீங்க, இல்லை ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இல்லை ஒரு தோட்டம் வாங்கலாம், அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அதுக்குண்டான வீடியோஸ் எல்லாம் நம்ம கொடுத்துருப்போம். அப்போ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு கா பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம சேனலில் இருக்கக்கூடிய லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன விதமான ஹெல்ப் வேணால் நம்ம பண்ணுறோம். அதாவது என்னென்னா உங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து சேல் பண்ணி கொடுக்குறோம். இலவசமாகவே சேல் பண்ணி கொடுக்குறோம். ப்ரொமோஷன் இலவசமாகவே நம்ம பண்ணுறோங்க. அதனால நம்ம சேனலை BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு இன்றைக்கி உட்ப விற்பனைக்காக நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு லோ ப லோ பட்ஜெட்டில் அப்பார்ட்மெண்ட் வேணாலும் நம்மகிட்ட இருக்குதுங்க. முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து அப்பார்ட்மெண்ட் இருக்குதுங்க. முப்பது லட்ச ரூபாய்க்கு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. ஒன் bhk அப்பார்ட்மெண்ட் வந்து டூ bhk இருக்குது, த்ரீ bhk இருக்குது. இப்படி எந்த உங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் தேவைன்னாலும் நீங்கள் வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி தனி வில்லாங்க, வீடுகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மூ மூ மூணு கோடி நாலு கோடியில் அஞ்சு பெட்ரூம் நாலு பெட்ரூம் ஆறு பெட்ரூம் இருக்க மாதிரி வீடுகள்லாம் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதனால் நிலம் வாங்குறதா இருந்தாலும் வீடு வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்மளுடைய திருச்சி ரோடு, கோயம்புத்தூர் திருச்சி ரோட்டில் ராமநாதபுரத்தில் மெயின் ரோடு பேஸில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. யாருக்கு வேணும்னாலும் நம்ம சேனலில் நம்பர் கான்டெக்ட் கொடுத்துருக்கோம். சேனலில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ளாட்டை பற்றின முழு விவரமும் வாங்கிக்கிங்க. நல்ல ஒரு புதிய ஃப்ளாட்டு, அருமையான ஃப்ளாட்டு. உங்களுக்கு வந்து எல்லா ஹேசஸும் பக்கத்தில் இருக்க மாதிரி, உங்களுக்கு கடை கண்ணிகள் எல்லாமே பக்கத்தில் நியர்பை எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட்டுன்னு உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம Bethel Real Estate இன்றைக்கி இந்த ஃப்ளாட்டை வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதனால் உங்களுக்காக இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கோம். நன்றி.